சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தூய்மை பணியாளர்கள் முதல்வரை சந்தித்தது உண்மையிலே அவர்கள்தானா என கேள்வி எழுப்புறாங்க. மாநகராட்சி எதற்கு, மேயர் எதற்கு என சீமான் அவர்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்குறாங்க. சென்னை மாநகராட்சியில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி போராடி வந்தாங்க. இந்த போராட்டத்தை தொடர்ந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட பணியாளர்கள் தமிழக முதல்வரை சந்தித்து நன்றி தெரிவித்ததாக செய்திகள் வெளியாச்சு. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. பணி நீக்கம் செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் முதல்வரை சந்தி சந்தித்து நன்றி தெரிவித்ததாக செய்திகள் வருகிறது. ஆனால் முதல்வரை சந்தித்தது உண்மையிலே தூய்மை பணியாளர்கள் தானா அல்லது வேறு யாரையாவது தூய்மை பணியாளர்கள் போல காட்டினார்களா என்று சீமான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மேலும் பணி நீக்கம் செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் மீண்டும் ராம்கி நிறுவனத்திடமே கொடுத்து ஊதியம் வழங்குவீர்கள் என்றால் அப்புறம் இந்த மாநகராட்சி எதற்கு, மேயர் எதற்கு, மாநகராட்சி கலைத்து விடுவோமா என்று சீமான் அவர்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. மாநகராட்சி நிர்வாகத்தின் கீழ் நேரடியாக பணி நியமர்த்தி அவர்களுக்கு பணி பாதுகாப்பையும் உரிய ஊதிய ஊதியத்தையும் வழங்குவதை விடுத்து ஒப்பந்த நிறுவனங்களின் மூலம் அவர்களை பணியமர்த்துவதை கடுமையாக விமர்சித்த சீமான் அவர்கள் இந்த பணி விவகாரத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்று குற்றம் சாட்டியிருக்காங்க.
தங்கச்சிக்கு நான் கேட்கிறேன், அவங்க உண்மையிலே துப்புரவு பணியாளர்களான்னு பாருங்க. துப்புரவு பணியாளர்களா? தன்மானமிக்க யாராவது ஒரு தொழிலாளி இவர்களோட போய் நிப்பானா? அறிவார்ந்த தமிழ் சமூகத்திட்ட கேட்கிறேன், முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை நீ கூலியா அனுப்பிட்ட, தாரை வார்த்து கொடுத்துட்ட அந்த அமைப்பை, அது அதிமுகவுக்கும் மாற்றுக் கொள்கை இல்ல, திமுகவுக்கும் மாற்றுக் கொள்கை இல்ல. அவங்க பதினோரு மண்டலத்தை கொடுத்தாங்க ஏற்கனவே அவங்க ஆட்சியில, மீதி இருக்கிறத கொடுத்தாங்க. ராம்கிங்கிற அந்த ஆந்திர மாநிலத்தினுடைய இந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு தமிழ்நாட்டை சுத்தமா வச்சுக்கணும்னு எதுவும் வெங்கடாசலபதி கோயில்ல வேண்டுதலா தங்கச்சி? ஒண்ணும் இல்ல. அந்த ஒப்ப அந்த முதலாளிக்கு கீழே நாங்க வேலை செய்ய போறோம். அவரு தன் கை காசை போட்டு எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரா? அரசு கொடுக்கிற காசுல இருந்து எங்களுக்கு கொடுப்பாரா? அரசு கொடுக்கிற காசை வாங்கி எனக்கு சம்பளம் கொடுக்கிற நடுவுல ஒரு ஏஜென்ட் இருக்கு, ஒரு முகவர் இருக்கு. நீ என்ன வேலை பாக்குற? உனக்கு என்ன வேலை? அந்த வேலையை உன்னால செய்ய முடியாதுன்னா மாநகராட்சி எதுக்கு? அதுக்கு தேர்தல் எதுக்கு? ஊரக உள்ளாட்சிக்கு அதுக்கு ஒரு மேயர்னு ஒரு பொறுப்பு எதுக்கு? அதுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் மாமன்ற உறுப்பினர் எதுக்கு? எதுக்கு அந்த காசு? தெண்டை செலவு தானே. இதுக்கு செலவழிக்கிற காசை என் மக்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். முப்பதாயிரம் பேர் வச்சுக்கிறோமா, ஒரு மாசம் இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கொடுத்துக்கிறோம், எழுபது கோடிக்குள்ள முடிச்சிடலாம். ஆனா மாசத்துக்கு நீ இருநூத்தி எழுபது கோடி ஒதுக்குற, அதை வச்சு என்ன பண்ற? ஐயாயிரம் கோடி வரி வருவாய் வரி வருவாய் இருக்கு அதுல. அதை வச்சு என்ன பண்ற? என்ன பண்ற? மழை நீர் வழிந்து ஓடாது, கழிவு நீர் வெளியே வராது, எந்த சாலையும் சீரமைக்கப்படாது. இப்ப என்ன வேலை தான் மாநகராட்சி செய்யும்? இந்த வேலையை கொடுத்துட்ட, சரி நான் முதலாளிக்கு ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு வேலை செய்ய போறேன். வேலை செய்ய போறேனுக்கு காலை சோறு நீ எப்படி போடுவ? யாரு காசுல போடுற?
காலை சோறு போடுறேன், மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் போடுறேன், செத்து போனா பத்து லட்சம் கொடுக்குறேன். இது யாரு காசுல கொடுப்ப? யோ, நான் வேலை செய்யறது முதலாளிக்கு, இவர் காலையில சோறு போடுவாராம். எங்களை சோத்துக்கு செத்த பய மக்களாவே இந்த கட்சிகள் வச்சிருக்கு பாருங்க. காலையில பள்ளிக்கூடத்துக்கு ஒரு முப்பாக்குன்னு போய் சோறு போடுவேன் மாணவர்களுக்கு, உங்களுக்கு சோறு போடுவேன் சோறு போடுவேன். ஏண்டா சோத்துக்கு செத்த பயல்களா எங்களை ஆக்கி வச்சிருக்கேன் நீ? ம்?